விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
காதுல பேண்டேஜோட உலா வந்துட்டு இருக்காங்களாம். யார் அவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரம்பினுடைய ஆதரவாளர்கள். ட்ரம்ப் வந்து பென்சில்வேனியா மாகாணத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட போது அவருக்கு வந்து துப்பாக்கிச் சூட்டு நிகழ்த்தப்பட்டிருந்தது. அந்த துப்பாக்கியால் சுட்ட சிறுவன் வந்து கொல்லப்பட்டிருந்தான். அதற்கு பிறகு அவருடைய தோட்டா வந்து ட்ரம்பினுடைய வலது காதை உரசி சென்றிருந்தது. ட்ரம்பை சுட்ட துப்பாக்கி ரகங்களுக்கு இனிமேல் அனுமதி வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஜோ பைடன் தெரிவிச்சிருந்தார். இதனிடையே குடியரசுக் கட்சியினுடைய தேசிய மாநாடு வந்து விஸ்கான்சின் மாகாணத்தில் கடந்த 15ஆம் தேதி ஆரம்பமானது. இந்த மாநாட்டில் ட்ரம்ப் கலந்து கொண்டார். அப்போது அவருடைய துப்பாக்கிச் சூட்டில் ஏற்பட்ட காயத்துக்காக வலது காதுல பேண்டேஜ் போட்டிருந்தாரு. பேண்டேஜோடு அவர் மாநாட்டில் பங்கேற்ற புகைப்படங்கள் வந்து சமூக வலைதளங்களில் வைரலாகினது. இந்த நிலையில மாநாட்டினுடைய நிறைவையொட்டி கடந்த வாரம் வந்து ட்ரம்ப் அந்த மாநாட்டில் உரையாற்றி இருந்தார். அவருடைய உரையை கேட்பதற்காக ஆதரவாளர்கள் நூற்றுக்கணக்கில் திரண்டு வந்திருந்தாங்க. அவர்கள் எல்லோருமே வந்து ட்ரம்ப்புக்கு வினோதமான முறையில் தங்களுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க. அது என்னப்பா வினோதமான முறை அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அதாவது அவங்க வந்திருந்த எல்லாருமே தங்களுடைய வலது காதுல பேண்டேஜ் போட்டிருந்தாங்களாம். அதாவது ட்ரம்ப் பேண்டேஜ் போட்டிருக்க மாதிரி நாங்களும் பேண்டேஜ் போட்டிருக்கோம், ட்ரம்ப்புக்கு முழுமையான ஆதரவை வழங்குகிறோம் அப்படின்ற மாதிரி அந்த மாநாட்டில் வந்து குவிந்திருந்தாங்களாம். படுகொலை முயற்சியிலிருந்து தப்பிய ட்ரம்ப்புடனான ஒற்றுமையின் அடையாளமாகவும் அவரை நாங்கள் எவ்வளவு நேசிக்கிறோம் என்பதை அவருக்கு தெரியப்படுத்துவதற்காக தான் காதுல பேண்டேஜ் அணிந்து வந்திருக்கிறோம் நாங்கள் அப்படின்னு சொல்லி ட்ரம்பினுடைய ஆதரவாளர்கள் சொல்லியிருக்காங்க. சூப்பராக தான் போகுது ப்ரொமோஷனில். ட்ரம்பினுடைய கதை சொன்னால் ஜோ பைடனுடைய கதையை சொல்லி ஆக வேண்டும். ஜோ பைடனுடைய கதை ஒவ்வொரு நாளும் விதம் விதமாக வித்தியாசமாக வலம் வந்து கொண்டே இருக்கிறது. எங்கே போய் முடிய போகுதுன்னு தான் தெரியல. சரி, ஓகே, இதுவும் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம்தான். அதாவது ஜோ பைடனை பற்றி உங்களுக்கு தெரியும், வயது மூப்பு காரணமாக நிறைய பிரச்சனைகளை சமீப காலமாக அவர் எதிர்கொள்கிறார். இந்த கோவிட் பிரச்சனையும் அவர் சிக்கியிருக்கிறாரு. இப்போ கோவிட் பிரச்சனை காரணமாக அவர் ஒதுங்கி இருந்தாலும் கூட அவர் சார்ந்த கதைகள் அவரை சும்மா இருக்க விடுறதாக இல்லை. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக ஏதோ ஒரு விஷயம் வெளிவந்து கொண்டே இருக்கிறது. அப்படி ஒரு விஷயம்தான் இது. வந்து முன்ன நடந்த ஒரு விஷயம்தான் இது. வந்து அவருடைய மனநிலையை கேள்விக்குறிக்குள்ளாக்குவதாக இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஜோ பைடன் தன்னுடைய மனைவி என்று நினைத்துக் கொண்டு இன்னும் ஒரு பெண்ணுக்கு முத்தம் கொடுக்க போயிருக்காரு. அந்த வீடியோ காணொலி தான் இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கிறது. அந்த வீடியோவில் பைடன் ஒரு பெண்ணோட நெருக்கமாக இருந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அதற்கு பிறகு அந்த பெண்ணுக்கு முத்தம் கொடுக்க போறாரு. உடனடியாக பைடனுடைய மனைவி வந்து பதற்றத்தோடு ஓடி வந்து பைடனை தடுத்து அவருக்கு புரிய வைக்கிறாங்க. ஏங்க, நான் தான் உங்க மனைவி, அங்க இருக்கிறாங்களே அவங்க உங்களுடைய மனைவி இல்லை, அதனால கொஞ்சம் தெளிவா இருங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து புரிய வைக்கிறாங்க. அதற்கு பிறகு ஜோ பைடன் ஆஹா வருந்தினேன் அம்மா திருந்தினேன், எப்படி ஒரு நடிப்பு போட்டுருப்பார் பாருங்க, உண்மையாக கூட இருக்கலாம். சரி, ஓகே. அதற்கு பிறகு அதிர்ச்சியாக என்ன செய்யிருக்காருன்னா, சாரி அப்படின்னு சொல்லிட்டு அவரையே விலகி வந்திருக்காரு. உண்மையிலேயே இந்த வீடியோ காணொலி வந்து இப்போ வைரலாகி ஜோ பைடன் உண்மையிலேயே தெளிவான மனநிலையில் தான் இருக்கிறாரா என்கின்ற கேள்வியை வந்து வலுப்பெறச் செய்திருக்கிறது. எல்லாரும் ஜோ பைடனை தயவு செய்து இந்த எலெக்ஷனில் நிற்காதீங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கையை முன் வச்சுட்டே தான் இருக்காங்க. ஆனால் ஜோ பைடன் தான் ஒத்த காலில் நிற்கிறாரு. ஒத்த காலில் அவருக்கு நிற்க முடியாதுல்ல. சரி, ஓகே, ரெண்டு காலில் நிற்கிறாரு, பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காரு. முடிவுகள் எப்படி வரப்போகுதுன்றது இப்போவே நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான் இல்லை.